காவுக்குள்ள
காவேக்குள்ள
குளித்து நீராடி
நீராடி
திருநேற்று காப்பணிந்து
கபனில்
செந்தூர பொட்டும் வைத்து
பொட்டு வயத்தேயா
பட்டன்மார் 7 பேரும்
ஏழு பேரோ
அந்த சொரிமுத்தைய வாசலில
வாசலேல
மறுபடியும் வணங்குதாரே.
அரே
மற்ற உள்ள தெய்வங்களை
ஏ
7 பேரும் தான் வணங்கி
அங்கோ
கொண்டு வந்த பொருளெல்லாம் 7 சுமைகளா கட்டுதார்கள்.
ஏ ஆரோ
பட்டன்மார்கள் சுமந்து கொண்டு
நேயா
வியாபாரம் பார்ப்பதற்கு
கேயா யாரோ
வாராறு 7 பேரும் சொரிமுத்தைய வாசல் விட்டு வா அகத்தியர் அறிவிலதான் தீர்த்தமாடி மாத்துடுத்து அகத்தீஸ்வர அடிபணிந்து பட்டன்மார்கள் 7 பேரும்
வாசல் விட்டு அருவிலதா மாத்துடுத்திய ரேயா
ஒட்டந்தாளம் தன்னாதியிலே அந்த ஒட்டந்தாளம் பேச்சியவும் கண்டுமல்ல தான் வணங்கி பாவநாசம் தன்னாதியில
ஓ ஏத்தா அங்கேயா தன்னாதில
சுமைகளை இறக்கிவிட்டு படித்துறையில் நீராடி அந்த பாவநாச பெரியோரையும் பாத உலகால தான் வணங்கி
தீயறக்கி விட்டியா நீராடி ஓ அங்கேயா லையோ
7 நல்ல சுமைகளையும் 7 பேரும் தான் எடுத்து
தேயா
பாவநாசம் தனை கடந்து
ஓ
தானா பாதை கூடி விக்கிரமசிங்கபுரம் விட்டு செவந்திபுரம் பாதை கூடி
டே முத்துப்பட்டா வெட்டேயா ஓ
அம்பாசம்பத்திரத்தில்.
ரேயா.
அந்த காலத்துல வியாபாரம் பார்க்கணும்னா சந்தைக்கு போவோம்னு தான் சொல்லுவாங்க.
சந்தைக்கு எப்போ போவா தெரியுமா?
சந்தைக்கு சந்தைக்கு.
ஓ, சந்தைக்கு கத்தரிக்காய் வாங்கிறதுக்கு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரம்பா.
இப்போ மார்க்கெட்டு, சூப்பர் மார்க்கெட்டில் காய்கறி வச்சிருக்க மாட்டாங்க.
பருப்பு என்ன?
காய்கறி மார்க்கெட்டில் தான் காய்கறி வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா, உண்மைதானே.
அந்த காலம் சந்தைக்கு வந்தாங்கன்னா மாலை கருக்கள் மயிரிண்ட வேலையை அந்தி கருக்கள் அரைச்சாம நேரம் வயக்காட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு
உங்கள்கிட்ட சந்தைக்கு போனானா 7 மணிக்கு வீட்டை விட்டு பஸ் ஏறுவா. சந்தைக்கு போறவா 2 பை வச்சுக்கிடுவா. 7 மணி தான் இருட்டு, 8 மணி ஆயிருமா? அங்க வந்து இப்படி ரைட்டு கிடையாது சந்தையில, சிமிலி ரைட்டு வச்சிருப்பாங்க. 2 கத்தரிக்காய் பிறக்கி பைக்கில் போட்டுக்கிடுவா, உருளைக்கிழங்கு பிறக்கி இந்த பைக்கில் போட்டுக்கிடுவா, பொடி உள்ளி ஈராங்க தள்ளி இந்த பைக்கில் போட்டுக்கிடுவா. ஒரு பை சேர்த்துருவா. ஆனா வாங்க 1 கிலோ கத்தரிக்காய் வாங்குவா. 1 கிலோ கத்தரிக்காய் வாங்குவா. அவ்வளோ களவாண்டி பைய நிறைச்சி அடுத்த பக்கம் கொண்டு வச்சுக்கிடுவா.
நானும் சின்ன பிள்ளையில சந்தைக்கு போயிருக்கேன்.
சந்தைக்கு போனா களவாங்கத்தான்.
நீங்கள்
ஆமா,
கத்தரிக்காய் அந்த உள்ளி எல்லாம் அவங்க அந்த காலம் அள்ளி போடுதாங்கன்னா அப்போ இருட்டு பதியலா.
இப்படி ரெண்டு கைட்டு அள்ளி போடுவாங்க.
இந்த சிமிலி லைட்டில் சிமிலி கூட இருக்காது, மண்ணெண்ணெய் லைட்டு.
ஆமா, புகை மேலே போவோம்.
இந்த சேனக்கிழங்கு கருணக்கிழங்கும் இருட்டாக இருக்கும்.
ரைட்டு இருட்டா இருக்கு.
வெளிச்சத்தில் அவங்க எம்பிட்டு நெருக்காங்கன்னு தெரியாது.
ஒரு கிலோக்கு ஒன்றரை
எங்கே 1 கிலோ கேட்டால் 3/4 கிலோ தான் நிறுத்து போடுவார்.
கீழே நிற்க வரும் திராசு
அதுக்கு ஈக்குவல் இது வேண்டாம், அதுக்கு தான் அள்ளி போட்டுக்கிட்டது, வேற என்ன.
அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டாலோ. அப்ப சரிக்கு சரி சரியா வரணும்ல.
ஆமாம், களவாங்கெல்லாம் போக முடியுமா? காலமெல்லாம் எப்படி இருக்கு?
அந்த சந்தைக்குன்னு போறது.
அந்த காலத்தில் இருட்டு, இப்போ எங்கன பார்த்தாலும் கேமரா வச்சுருக்காங்க, எடுக்கலாம் முடியாது.
ஆமா, அப்ப சந்தைக்கு போன ஒரு கூட்டம் 10 பேர் சேருவா.
அந்த காலத்தில் இருட்டுக்குள்ளே போனாங்கன்னா அவங்க பார்த்தும் பார்க்காமலும் நேரம் இருட்டி போச்சு, வச்சு பார்க்கறத விட விற்று பார்த்துருவோம்னு நிறுத்து போட்டுருவாங்க.
அவன் ஏன் ஊசியில போ,
1 கிலோவுக்கு 1.5 கிலோ போட்டுருவாங்க. அதுக்கு தான் லேட்டாகி போகிறாங்க.
ஓ அதுக்கு தானா சூத்த கத்திரிக்காய் அள்ளிட்டு வந்துருவா.
நீங்கள் சொல்கிறது மாதிரிலாம் கிடையாது. ஆஹா, அப்புறம் சூத்த கத்திரிக்காய் தூர போடுறத அழியாந்து வத்த போட்டால் வறுத்தாத சாப்பிட்டுக்கலாம்ல.
ஆமா, அதுதானே சந்தைக்கு போறது. வேற எதுக்கு சூத்த கத்திரிக்காய் வாங்க இதுக்கு?
இப்படி தான் காலம் கழிஞ்சிருக்கும் போலுக்கு, இப்போ தான் தெரியுது.
ஆமா, ஒரு வாரத்துக்கு ஒருக்க சந்தைக்கு போவா. ஒரு வாரத்துக்கு ஒருக்கா
அதை பார்த்தவங்களுக்கு தானே தெரியும், நாங்கள் அதெல்லாம் பார்க்கலையா.
நம்மளாம் சந்தைக்கு போய் அதை போல எங்க ஆத்தா மாதிரி அள்ளி கொண்டு வந்துருவா.
உங்களை மாதிரி 4 ஆள் இருக்கணும், வியாபாரம் நல்லா விளங்கிடும்.
அவ்வளவு சூத்ததா, கத்திரிக்காய் சூத்தா, தக்காளிக்காய் சூத்தா.
ஆ, துட்டு வாங்க மாட்டார் கடைக்காரன் நினச்சி, துட்டு வாங்க மாட்டார், அள்ளி கொண்டு போங்கன்றவார்.
ஆமா, இப்படிதானே இருக்கும். ஆமா ஆமா ஆமா
மாமா அண்ணையமா தெரியுமா, வீட்டில் மாடு நிக்கி இந்த சூத்த கத்திரிக்காய் போகிறவங்க வெட்டி போட்டுடணும்ன்றவாங்க. இங்கே வேங்காந்துட்டு வந்து அங்கே வத்த போட்டுருது. அது பிழைக்கும் பிழைக்கும் பிச்சிப்பு நஞ்சான்னு சொன்னது மாதிரி.
ஆமா ஆமா ஆமா.
அதனால் பட்டன்மார்கள் 7 பேர்களும் அம்பாசமுத்திரம் சந்தையிலே வந்து அமர்ந்தார்கள்.
சந்தைக்கு ஆமா
ஆரிய முத்துப்பட்டன் சந்தைக்கு வெளியே கேட்டு கதவு பக்கத்தில் சாக்கை விரிச்சாரு.
நல்ல நூல் சாக்க விரிச்சு, ஆமா,
இஞ்சி மஞ்சள் ஏலம் கிராம்பு கடுக்கா திப்பிலி சாதிக்க சாதிப்பத்திரி குறுமிளகு கொடி வள்ளிக்கிழங்கு காய்ச்சக்கிழங்கு.
சரமிளவு அத்தனை சாக்கில் அள்ளி போட்டாரு.
கேரளாவில் இந்த காய்ச்சக்கிழங்குன்னு பருசம்பு தண்டி ஒரு கிழங்கு இருக்கும்.
ஆமா ஆமா,
சாயங்காலம் 5 மணிக்கு அதை நறுக்கி அவிச்சு கடுங்காப்பி போட்டு குடித்தோம்னா ஒரு நேரத்து சாப்பாடு சரியாக போயிடும்.
வயிறு கெத்து கெத்து கத்துன்னு இருக்குமா.
அந்த காலத்தில் இந்த வியாபார பொருளெல்லாம் இறக்கி போட்டார்கள்.
ஆமா, சாக்கில் அள்ளி போட்டாரு.
சந்தைக்கு வரக்கூடிய தாய்மார்கள் ஆரிய முத்துப்பட்டனை பார்த்தார்.
இப்படி இப்படி மூக்கு மேல கை வைப்பான்.
ஏட்டி புதுசா ஒரு ஆள் தெரியுது,
ஏட்டியோ சந்த மோப்பு கேட்டுல இருக்காரு.
நேத்து முந்தாண்டி இவரை பார்த்ததே இல்லை, என்ன அழகுல இருக்காரு,
ஏட்டி பச்சை பிராமணரா இருக்கட்டியோ.
அவர் பிராமணன் தானே.
ஆமா
ஆரிய முத்துப்பட்ட முகத்தை பார்த்தார்கள்.
ஆமா,
முகராசியா அகராசியான்னு இருக்காங்க.
உண்மைதானே.
முகராசி இருக்கணும், இல்லைன்னா அகராசி இருக்கணும், ரெண்டு இல்லைன்னா வீட்டில் தான் இருக்கணும்.
அப்பதான் அந்த வியாபாரம் விற்கும்.
வியாபாரம் விற்காதுல.
விற்காதுலா?
பட்டனுடைய முகத்தை பார்த்தே பெண்கள் எல்லாம் வியாபாரத்தை வாங்கினதையே திருப்பி திருப்பி வாங்குதாங்க ஐயா.
வார புறா. அப்ப அவ்வளவு வித்திரத்தானே செய்வாரு.
ஆரிய முத்துப்பட்ட அரை நொடிக்குள்ள வியாபாரத்தை வித்து முடிச்சாரு.
சாக்க சொல்லிட்டு கக்கத்துல வச்சுக்கிட்டாரு.
நோட்டை எண்ணுனாரு, 1 ரூபா 1 ரூபா 2 ரூபா தானே, அது கூட இப்பந்தான்.
ஆமா, சாக்க சொல்லிட்டாரு. ஆமா
அப்போ வந்து 1 பைசா 2 பைசா.
ஆமா, ஒத்த ரூபா.
ஆனால் காலனா அரையனா அப்போ உள்ள காசு
5 பைசா 10 பைசா. அம்மா
அப்படி ஆரிய முத்துப்பட்டேன் அத்தனையும் எண்ணி பார்த்தார். சாக்க சுருட்டினாரு.
கக்கத்தில் வச்சுக்கிட்டாரு.
சந்தைக்கு உள்ள வராங்க அண்ணமார்கள் 6 பேரும் ஈ அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஏட்டி வியாபாரம் விற்க மாட்டேங்குன்னு கூடலாம் கூட்டமெல்லாம் கூடுது.
ஆரிய முத்துப்பட்டேன் 6 பேர்கள் முன்னால மத்தியில போய் உட்கார்ந்தார். இங்க வேங்கினவ பூரா அங்க போறாயா.
அப்ப ஏன் பட்டனை பார்த்துல வந்து வாங்க வாரா?
பட்டனுடைய அழகை பார்த்து தன்னை மறந்து வியாபாரங்களை வாங்கினார்கள்.
ஆமா,
பட்டன்மார்கள் வியாபாரத்தை விற்று முடித்தார்.
சாக்க சொல்லிட்டாங்க.
முத்துப்பட்டன் சொல்தாரு, அண்ணே தென்னாடு செழிச்ச நாடா இருக்கு, இந்த மலை வளம் நிறைந்த இடமா இருக்கு, அதோட கோயில் குளம் நிறையா இருக்கு.
என்னம்மா யாரும்மா? சென்னாடு செழிச்ச நாடு. ஆமா ஆமா, தென்னாட்டில் இருக்குலா?
நம்ம தென்னாட்டில் சிவாலயம் தான் ரொம்ப இருக்கு.
ஆமா, 1008 சிவன்
ஆற்றுல குளிக்க ஐயாவை கும்பிட, கல்றக்குறிச்சி ஆற்றுக்கு போனோம்னா ஒரு நிமிஷத்தில் ஒரு சாமியை கும்பிட்டுக்கலாம், குளிச்சுக்கலாம்.
சிவனை வணங்க. எவனா 1008 சிவலிங்கமா இருக்கு.
எங்க நம்ம தென்னாட்டில்.
யார் யாரு புறா? ஆமா, என்ன?
அதனாலே அண்ணா நம்ம இனிமையாக வடநாட்டுக்கு போனோம், நம்ம தென்னாட்டிலே உட்காந்துக்கிட்டானே.
ஆமா, அன்னைக்கு வந்தவங்க தான் தென்னாட்டுக்கு. ஆமா ஆமா,
அன்னைக்கு வந்தவர்கள் தான். அப்படி பட்டன்மார்கள் 7 பேரும் பேசுகின்றார்கள்.
சரி,
தென்னாட்டில் இருக்கணுமானா நம்ம எங்கே போய் இருப்பது?
நம்ம எங்க போய் வீடு பார்க்க?
நம்ம இனத்தார் இருக்கும் இடத்தை பார்த்து இருக்கணும்டா.
நம்ம ஐயமாரெல்லாம் எங்கெங்க இருக்காங்களோ?
அடுத்தவங்க இருக்க வீட்டுக்கு போனோம்னு வைங்க, நம்ம காலையில் கற்பூரத்தை காட்டிக்கிட்டு இருப்போம்.
ஆமா ஆமா, திருவாரூர் காட்டிக்கிட்டு இருப்போம்.
காடுகரைக்கு போகிறவெல்லாம் அப்போந்தான் கருவாடை சுட்டுக்கிட்டு இருப்பான் அடுப்பில் போட்டு.
அந்த மனம் நமக்கு பிடிக்காதுல.
காட்டுக்கு வேலைக்கு போகிறவங்க சோளக்கஞ்சியை தூக்குச்சட்டில் அள்ளி வச்சுட்டு இந்த முறக்கருவாடை கங்கில் போட்டு பிரட்டுவாங்க.
அப்ப அந்த மனம் 8 வீட்டுக்கு மணந்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த மனம் 8 வீட்டுக்கு மணக்குமா.
ஆமா
இப்போ நல்ல கருவாடை கழுவி மசாலா தேய்ச்சி தேங்காய் எண்ணெயில் பொரிச்சாலும் கருவாடு நாரத்தான் செய்து மணக்க மாட்டேங்குது.
ஆ ஆமா, அதை பக்குவமா வைக்க தெரியணும் அவளுக்கு.
நான் தான் பவர் சோப்பு போட்டுல கழுவிருக்கேன் கருவாடை.
ஆமா, பவர் சோப்பு.
பவர்
இப்போ சில பெண்களை மீன் குழம்பு வச்சா சில அதை பக்குவமா வைக்க தெரியாது. மீன் குழம்பு கொஞ்சம் கூட்டி கொஞ்சம் கூட்டு குழம்பா வைக்கணும். இவ ஒரு வடத்தை தண்ணியை வச்சு மடை தண்ணியாக வச்சிருவா குழம்பு, மீன் குழம்பு. வெடு வெடு இன்னைக்கு ஒன்றை பாரு என்ன பாருங்க, ஒன்று அடிக்கட்டுமா என்ன அடிக்கட்டுமா, அந்த குழம்பு அப்படி இருக்கும்.
ஓ, மீன் குழம்பு அடிக்கவும் செய்யுமோ?
அப்ப வெடு வேணும் அப்பான்னு அப்படி தண்ணியாக இருக்கும். ஆமா,
அப்போ என்ன குழம்பு தான் உங்களுக்கு தனியாக வச்சா பிடிக்கும்?
ஏன் மசாலால குழு குழுன்னு அரைச்சி அது பக்குவமா வைக்க வேண்டாமா?
அந்த காலத்தில் அம்மியில் மசாலா அரைச்சாங்க, மீன் குழம்பு குழு குழுன்னு இருந்துச்சு.
ஆமா,
இப்போ அம்மி எங்கே இருக்குது? அம்மி இருந்தாலும் அரைக்கிறதுக்கு யாருக்கு முடியுது?
அதான் அந்த பக்குவம் வர மாட்டேங்க அவளுக்கு.
கடையில் மீன் குழம்பு பொடியை வாங்கி கலக்கி தட்டி அந்த அன்றைக்கி குழம்பு வச்சிட வேண்டியதுதான்.
ஆ,
அந்த காலம் இழுத்த அரைப்பால் தான் மசாலாவை அம்மியில் 2 அம்மிக்கு இருக்கும் மசாலா.
இவ்வளவு இவ்வளவு தண்ணி கூட்டி அரைச்சிருவா.
அம்மியில் அரைச்சி வச்சேன் 1000 மீன் குழம்பு, அப்பனுக்கு மருமகனே ஆறு போகும் விருந்து.
அப்போ இந்த ஐர மீன் குழம்பு வச்சா எப்படி இருக்கும் தெரியுமா? பிரமாதமா இருக்குமா?
ஒரு வாரமா பிள்ளைகள் பூரா மீன் குழம்பு மீன் குழம்புங்க. ஏக்கா
அக்காளுக்கு நீ சொன்னோன்னே நாக்கு ஊறுது. ஏக்கா நாளைக்கு நம்ம குழம்பு வச்சிட வேண்டியது. அவர் சொன்னது மாதிரி மசாலா அரைச்சி நல்லா குழம்பு ரொம்ப தண்ணியாக வைக்காம கூட்டு குழம்பு வச்சிட வேண்டியதுதான். ஆமா, ஏன் வந்துருச்சு அப்படி தம்பி?
அதனால தம்பி, நம்ம கற்பூரம் கொளுத்துனா கருவாடு பொறிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா
அவங்கள நீ கருவாடு பொறிக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. வாங்க.
வாங்க, இப்பதான் வரீங்களோ? உங்களை நான் பார்க்கவே இல்லையே நாளைக்கு.
அதனால நம்ம இனத்தார் இருக்கும் இடத்தை பார்த்து போகலாமேனார்.
ஆமா,
அப்ப இனத்தார்கள் எங்க இருக்காங்க?
எங்க?
நம்ம விக்ரமசிங்கபுரத்தில் சிவந்தியப்பர் கோவில் தெருவில் அக்கரகார மக்கள் இருக்காங்க.
ஆமா, சரி, ஐயமார் இருக்காங்க.
வா அங்க போய் இருப்போம் என்று பட்டன்மார்கள் 7 பேர்களுமாக இடத்துக்கு ஒரு பூச்சோரியும் விக்ரமசிங்க சிவந்தியப்பர் கோவில் தெருவில் வாடகைக்கு வாடகைக்கு அங்கே வந்த மந்தார்.
ஆமா, ஆமையா சொரேயோ பரமதுக்கு இதரோ வீழமதி வீழமதி பட்டமார்கள் போடு சூப்பர்.
அங்கே பட்டன்மார்கள் வந்தபோது ஆரிய முத்துப்பட்டேன் அப்பா பட்டேன் இடமாதியில அண்ணா அண்ணா அப்பா பட்டா அண்ணா அண்ணா அருமத்தம்பி வார்த்தை.
ஆமா, போடையா போடையா பட்டார் அப்பா பட்டார் வார்த்தையாளோ அருமை தம்பி வார்த்தையாளோ
ஆரிய முத்துப்பட்டன் அப்பா பட்டனை கூப்பிட்டாரு. அண்ணா, 1008 சிவதலமும் 108 திருப்பதியும் சுத்தி பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, நான் போயிட்டு வாரேனேனார்.
என்னோ அது நம்ம அப்பா செய்த பூஜையா? ஆமா, பட்டா முத்துப்பட்டா
பார்த்தார் அப்பா பட்டேன், தம்பி முத்துப்பட்டா, இப்பமே உனக்கு வயசு 28 ஆச்சு, நீ 1008 சிவதலமும் 108 திருப்பதியும் சுற்றி பார்க்கணுமானா இன்னும் 12 வருஷம் ஆகும்.
ஆச்சு. நாங்களும் ஒரு நாளமா கல்யாணம் முடியாம
உனக்கு 40 வயசாயிரும், எங்களுக்கு 50 வயசாயிரும்.
ஆச்சா
யாருடா பொண்ணு கொடுப்பா?
முடிப்பா
உன்னையால நாங்களும் கல்யாணம் முடிக்காம இருக்கோண்டா.
இருக்கமாப்பா
அதனால இதற்கெல்லாம் மேலான ஸ்தலம் பாவநாசத்துக்கு மேலே அந்தணர்கள் சந்தி பண்ணும் அரசடியாம் படித்துறையிலே அப்பா செய்த பூசையை நீ செஞ்சுட்டு வாப்பான்னார்.
உத்ததெல்லாம். ஆமா ஆமா, வா மகனே வா மகனே,
அப்பா ஆரியமுத்துப்பட்டேன் அப்படி ஆகட்டும் என்று அப்பா செய்த பூசையை தான், அப்பா செய்த பூசையை தான் ஆரியமுத்துப்பட்டேன்
அப்பா செய்த பூஜையெல்லாம் செய்வது பாட்டே
பூசை செய்ய வேணும் என்று
என்றோ
அண்ணன்மார்கள் இடமதில
இலேயா கொள்வோ
விடைகளை பெற்றல்லவோ ஆரிய முத்துப்பட்டேன்
அட்டா
நாளான நாளதில
லேயா நாளையில
நாளான நல்லதொரு தினமதில
அயிலோ போடு போடு யா நல்ல வெள்ளி கிழமையில
ஐய சங்கீத புஸ்தகமோ
ஓ
நாராயண புஸ்தகத்தை
தேயா ராமோ
நாலு வேத சாஸ்திரத்தை முத்துப்பட்டை எடுத்துக்கொண்டு
ஒண்டேயா
காவி உடையணிந்து காவி நல்ல உடையணிந்து உத்திராட்ச மாலை போட்டு திருநேற்று காப்பணிந்து
தேயா தேயா ஓட்டோ பணிந்தேயா பாட்டோ
ஆரிய முத்துப்பட்டேன் அந்தணர்கள் சந்தி பண்ணும் அந்தணர்கள்
அண்ணோ சந்திவாணோ
அரசடியம் படித்துறைக்கு
கே அந்தாளர்கள் சந்திபானோ அந்த அரசடியாம் படித்துறக்கி
அந்தணர்கள் சந்தி பண்ணும் அரசடியாம் படித்துறையிலே என் ஆரிய முத்துப்பட்டேன் தாமிரபரணி நதியிலே தீர்த்தமாடினார்.
நல்லா வந்து குளிச்சாரு. தீர்த்தமாடி
தீர்த்தமாடி மாத்துடுத்தி திருநீற்று காப்பணிந்து
நல்ல திருநாள் அப்படியே தண்ணி விட்டு குழப்பி பூசி
தாமிரபரணி நதிக்கரையின் பக்கத்திலே ஆரிய முத்துப்பட்டேன் நாமல் பூசை செய்து வாழ வேணும் என்று எண்ணி
நல்லா தலைவாழை இலை விரிச்சு ஆமையா ஆமோ
சாந்து கொண்டு தரை மேழுகிய தரை
தரமொழிகியா பட்டன் தரமொழிகியா
சாந்தால தரை மெழுகி சந்தனத்தால் கோலம் போட்டு
கோலம் போட்டு
பாலால தரை மெழுகி
தரமொழிகியா
பன்னீரால் கோலம் போட்டு
கோலம் போட்டு
மாவு கொண்டு அங்கே
தரமொழிகியா ஏ
தரை மெழுகி மஞ்சளாலே
கோலம் போட்டா
மஞ்சளாலே கோலம் போட்டா.
கோலம் போட்டா மஞ்சளால.
கோலம் போட்ட இடமாதில குருத்து வாழை இலை விரித்து ஒரு நாயகரை பிடித்தாரே.
எடமாதில எலவேறித்தியா பிடித்து வைத்தியா
நிறநாளி நிறமறக்கா
கா
தெச்சனை தேங்காய் பழம் தூப தீபம் ஏற்றி வைத்து
கொண்டோ
என ஆரிய முத்துப்பட்ட கோலம் போட்ட இடம் மதில
ஓ
அள்ளி நல்ல மணல்
மணல் குமித்தா அதை பிடித்து வைத்தா மணல் குமித்து
ஆதிலிங்கமாக சேர்த்து நல்ல சிவனார் லிங்கமாக
பிடித்து வைத்தே
கூட்டி நல்ல மணல் குமித்து
தா
குற்றாலிங்கம் பிடித்து வைத்து ஆத்து மணல் குமித்து அரணார் லிங்கம் பிடித்து வைத்தார்.
ஏ வைத்தா.
ஆரிய முத்துப்பட்டேன் தாமரவரனே ஆத்தங்கரை ஓரத்திலே சாந்தால் தரைமெழுகினார், சந்தனத்தால் கோலம் போட்டார்.
ஆமா, கோலம் போட்டு.
பாலால் தரைமெழுகி பன்னீரால் கோலம் போட்டு மாவால் தரைமெழுகி மஞ்சளால் கோலம் போட்டார்.
ஆமா, அங்கங்க கும்பத்தை வச்சாரு.
கோலம் போட்ட இடத்திலே தலவாழை இலை விரித்து விநாயகரை பிடித்தார். நிறநாளி நிறமறக்கா தெச்சனை தேங்காய் பழங்களோட தூப தீபங்கள் ஏற்றி வைத்து அள்ளி மணல் குமித்தார்.
ஆமா, தீவதமெல்லாம் அப்படி ஏத்தி வச்சு அங்க கும்பம் இங்க கும்பம் வச்சு.
ஆதி லிங்கத்தை பிடித்தார்.
ஆமா,
சேர்த்து மணல் குமித்தார், சிவலிங்கத்தை பிடித்தார்.
பிடிச்சாரா?
கூட்டி மணல் குமித்தார், குற்றாலிங்கத்தை பிடித்தார்.
அந்த மலரை அப்படி லிங்கமா பிடிக்காரு.
லிங்கத்துக்கு முன்பாக கும்பங்களை ஏற்றி வைத்தார்.
ஆமா ஆமா,
ஆரிய முத்துப்பட்ட
மணலை குமிச்சு லிங்கமா பிடிக்காரா?
லிங்கத்துக்கு முன்பாகவே கும்பங்களை ஏற்றி வைத்து நாலு வேத சாஸ்திரத்தையும் அடியிலே எடுத்து வைத்தார்.
ஏத்தி வைத்து அந்த நாராயண புத்தம் மடியில் வச்சிருக்காரு.
ஆரிய முத்துப்பட்டன் கையால் மலரெடுத்தா காம்பழுகிவிடும் என்று எண்ணி விரலாலே மலரெடுத்தா வெம்பி விடும் என்று
அந்த லிங்கத்துக்கு ஆமையோ
தங்க துரட்டி கொண்டு தங்கரளே மலரெடுத்து வெள்ளி நல்ல துரட்டி கொண்டு வில்வை இலை புடுங்கி எல்லாம் விமலனுக்கு பூசை செய்தார்.
பட்டா எல்லோ ராயா டோ
செப்பு துரட்டி கொண்டு செவ்வரளி மலரெடுத்து சிவலிங்கத்துக்கு பூசை செய்தார்.
தேயா செய்தோ
ஆரிய முத்துப்பட்டேன் பூசை அதை செய்யும் போது பட்டனும் பூசை செய்ய
தேயா ஓ பூஜை செய்யா செய்யா பெண்கள் கண்டா
பூசை செய்ய பாவை இரு பெண்கள் கண்டார், பெண்கள் கண்டார்.
பாவ ரெண்டு பெண்கள் கண்டா
பட்டனும் பூசை செய்ய பாவை இரு பெண்களை கண்டார் முத்துப்பட்டன்.
எவனா பூஜையில பண்ணிக்கிட்டு இருக்காரு அவரு.
அந்த இரண்டு பெண்கள் யாரு, எங்கு பிறந்து வருகின்றார்கள் தெரியுமா?
ஆமா, எங்க?
ஆரிய முத்துப்பட்டனும் பட்டன்மார்கள் 7 பேர்களுமே வாடகைக்கு வீடு அமர்த்தி வந்தமர்ந்தார்களே விக்கிரமசிங்கபுரம்.
ஆமா
அதே விக்கிரமசிங்கபுரத்திலே வேதியர்கள் தெருவிலே வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆமா, ஐயரோமா ஐயரோமே பிரியாவோ
சுப்புக்குட்டி ஐயர் என்று சுப்புக்குட்டி அவருடைய மனைவி அவ சுந்தராட்சி.
பெண்ணவளோ தேவையுமா தேவையுமா ஆண்டுவாரா மல்ல வேணும் மவந்தரசு செய்து வாரா.
மன்ன வேணும் தேவியும் மன்ன வேணும் மனமகிழ்ந்து வாழ்ந்துவா.
போடு போடு
ஐயா கொண்ட வேணும் தேவியுமா
மா தேவியுமா
விக்கிரமசிங்கபுரம் ஆதியில
புறமாதிலே
குணமுடனே வாழ்ந்து வாரார்.
ரவாழ்ந்து வாரா
எள்ளுக்கு எண்ணெய் போலும்
எண்ணெய் போலோ
என பெரிய தோழர் போலும்
அதான் தோழர் போலோ
பூவு நல்ல நாரும் போலே
நாரும் போலே
பொருத்தமுடன் வாழ்ந்து வாரார்.
வாழ்ந்து வாரா
நகமும் சதையும் போலே
அதையும் போலே
நலமுடனே வாழ்ந்து வாரார்.
வாழ்ந்து வாரா
எள்ளுக்கு எண்ணெய் போலும்
எண்ணெய் போலோ
என பெரிய தோழர் போலும்
தோழர் போலோ
வீணையும் நாதம் போலே
நாதம் போலே
நாதம் போல விருப்பமோடு வாழ்ந்து வாரார்.
வாழ்ந்து வாரா
விருப்பமுடன் வாழ்ந்து வாரார்.
வாழ்ந்து வாரா. போடு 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 போடு.
அவர்கள் வாழ்ந்து வரும் நாளையில சுப்புக்குட்டி ஐயருக்கு மனைவி சுந்தராட்சி பெண்கொடிக்கு சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, மண் இருக்கு, மனை இருக்கு,
ஏ ஆ ஓ கே ஆ கே ஆ ரே கோ ஆ ரே கே ஆ ஐயா எல்லாம் செய்யோ அங்கே இல்ல ஆட்சிக்கு எல்லாரும் எல்லாம் செய்யா அவருக்கு யாந்து பிள்ளை.
பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு. என்ன இருந்து என்ன செய்ய, என்ன இருந்து என்ன செய்ய, அவருக்கு ஏந்தும் பிள்ளை.
மண்ணும் மனை இருக்கு, பொண்ணும் பொருள் இருக்கு, சொத்து சுகமெல்லாம் இருக்கு.
ஆமா.
ஆனாலும் சுப்புக்குட்டி ஐயருக்கு சுந்தராஜுக்கு பிள்ளைன்னு ஒன்றும் இல்லை.
அந்த சுந்தராட்சிக்கு பிள்ளை இல்லையா?
எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் செல்வத்தின் சிறந்த செல்வம் பிள்ளை செல்வம் தான்.
ஆமா ஆமா.
கனியில சிறந்த கனி என்ன கனி?
பிள்ளை கனி தானே?
என்ன?
ஆமா.
என்ன கனி?
அப்படியா? பரவாயில்லையாப்பா.
பொண்டாட்டி கனியா?
ஆமா சொல்லுவாங்களா?
கஞ்சி கஞ்சி ஊத்தணும்ல காக்கா பிடிக்காரு.
இல்லாட்டா கஞ்சி கருமையாகல படுவாரு.
ஏடா கனியில சிறந்த கனி என்ன கனிப்பா?
ஆமா
பிள்ளை கனி.
ஆமா, பிள்ளை கனி தானே உலகத்துல உண்டு, வேற என்ன இருக்கு?
வம்சம் தலைக்கணுமானா வாரிசு இருக்கணும்.
ஆமா,
குடும்பம் தலைக்கணுமானா ஒரு குழந்தை இருந்தா தான்.
அப்பதானே என்ன அருமா ஒண்ணு வரும்.
இன்னார் பிள்ளை இன்னாரு, இன்னாரு பேரன் இன்னாரு, இன்னாரு பூட்டை இன்னாரும்பாங்க.
அது வாழையடி வாழை வந்துகிட்டே இருக்கும்.
அதுதான் வாழையடி வாழை.
ஆமா
அதனால் சுப்புக்குட்டி ஐயரை அழைத்த சுந்தராட்சி, மன்னாதி மன்னா மகுடமுடி ராஜ மன்னா,
சுவாமி மகுடமுடி ராஜா,
இந்த விக்கிரமசிங்கபுரத்திலே நாம் என்ன பாவங்களை செய்தோம் ஐயா?
ஏ மன்னவா மனவாளா,
என்கனவா ராஜமன்னா
நான் ராஜமானோ
எஜமானே ரஜகிளிய ரஜகிளி மன்னாதி மன்னவரே
யா ரஜகிளேய மன்னவரே
எம் மகுடமுடி ராஜமன்னா
நான் ராஜமானா
30 வயதாச்சு
ஏ வயதுமாச்சி
வயதாச்சு முடிதறிக்க
அச்சே இல்ல இல்ல பிள்ளையிலே ஆ ஆ போடு போடு, எனக்கு முடிதறிக்க பிள்ளை இல்ல போடு.
அவ பிள்ளை ஒன்று இல்லாமல்
இல்லாமலோ.
பெருங்கவலை அதிகம் கொண்டா.